இன்னைக்கு இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இடம் இருந்தாலும் உட்கார இடம் இருக்கு.
தீபா தீபு தீபா தீபம்.
தீபா இல்லப்பா, தீபம், தீப திருநாள்.
அம்மா நீங்க நீங்க ஒண்ணு ஒண்ணா கொடுக்குறீங்களா?
இன்னைக்கு எங்கள் வீட்டில் இன்னைக்கு ரெடி பண்ண அடாத மழையிலையும் கார்த்திகை தீபம்.
நான் வந்து வச்சு அம்மா நீங்க அம்மா அம்மா நீங்க நீங்க ஒண்ணு ஒண்ணா கொளுத்தி தாங்க.
அங்கே போகுது, அங்கே போகுது.
நான் இப்படி இப்படி வைக்கிறேன், இப்படி இப்படி கொளுத்தி விடுறேன், ஓகேவா?
இங்கே வா.
அம்மா கொளுத்தி கொளுத்தி தாங்க.
ஏன் ஊதுற?
ஊதி விடுறாங்க விளக்கேத்துறத.
ஊதக்கூடாதுப்பா.
ம் ம்
டீ குடிச்செல்லாம் நமத்து போய் கிடக்கு.
பச்சிட்டு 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 பச்சிட்டு.
ஊ
இருபது அம்மா இதுக்கு வந்து அது அறுப்பு கொடுக்குமா நெருப்பு? நெருப்பு கொடுத்துக்கோங்க. ஏம்மா நெருப்பு கொடுக்குறாங்க.
ம் போய் வைக்கலாமா?
ஆ கொடுங்க, நான் வைக்கிறேன்.
சொல்லுங்க. இந்த இங்க வந்து அகல்லாம் இருக்கு, கீழே தள்ளி விட்றாதீங்க.
அம்மா நான் ஒன்று ஒன்றா அடுக்கி வைக்கிறேன். என்கிட்ட ஒன்று ஒன்றா கொடுங்க, நான் அடுக்கி வைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் தள்ளு, நீ ஃபர்ஸ்ட் தள்ளு, நான் வைக்கிறேன்.
இங்கே வா. நீ ஏதாவது ஏ ஏடா குணம் பண்ணுவா. உட்கார்.
தள்ளு தள்ளு, கை சுட்டுடும்.
ஹாய், வணக்கம். இன்னைக்கு அண்ணாமலை தீபம், திருவண்ணாமலை தீபம் நல்வாழ்த்துக்கள்.
நெருப்புலாம் மழையில் அணையாதம்மா.
இது எங்கள் வீட்டு தீப திருநாள். பார்த்தீங்கன்னா மழை, எக்கச்சக்கமான மழை பெஞ்சிட்டு இருக்கு. செம்ம மழை அடிக்குது.
இந்த ஊர்
மழையில தீபம். இங்கே வா, இங்கே வா, அங்கே இருக்கு, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
இதுவும் தீபம்னு சொல்லுவாங்க.
இதான்ப்பா தீபம், தீபம் தான் தீபம். பாரு. ஆ, சும்மா இருப்பா, சும்மா இருப்பா.
ஊதி அணைக்கிறதுலதான் இருக்குவோம்.
ஆமாம், அணைக்கிறதுல தான் இருப்பான்.
சொல்லுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
எடுத்துடா, எடுத்துடா.
இவன் முன்னாடி போறான்.
அப்போ அதை கழிச்சு விட்ருவாங்கன்னு பயந்துட்டு தான் நம்ம விடுறதில்ல.
Thank you thank you. Like போட்டிருக்காங்க. ஒரு
தள்ளுங்க தள்ளுங்க, அம்மா வழக்கு ஏத்திட்டு உன்னை எங்கங்க விடுறானுங்க என்னைய.
ஏற்று ஏற்று டக்கு டக்குன்னு ஏற்று. நீ எடு காயத்ரி, அப்படி தான் இருப்பானுவான். அப்புறம் என்ன பண்ணுறது?
இந்தாரவ தள்ளு தள்ளு தள்ளிக்க தள்ளிக்க.
அம்மா நீட்டா இருக்குமாம்மா, அத நான் கொஞ்சமா
பிள்ளை குட்டி என்றால் அப்படி தான் இருக்கும்.
அங்க ஒரு
எடுத்து வை.
வா
பையில அகல் இருக்கு, எடுத்துட்டு வாங்க.
ஆ எங்கே பையன்?
அவனு எடுத்துட்டு வருவோம். வேணாம் விடுங்க, நானே எடுத்துக்கிறேன். தள்ளி விட்டுருங்க.
ஆ
வந்தா
என்னடா இது? காயத்ரி லைக் ஒன்று ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. காயத்ரி நன்றி சொல்லு காயத்ரி.
ரொம்ப நன்றிங்க.
ம் Bullet Vinod
bullet
bro I like tone. Ah thank you thank you bro thank you bro. Bullet Vinod.
டேய், நீ தள்ளி தான் விட போற. அவனை பெஞ்சுக்கு அழைச்சிட்டு போங்க.
புல் வின் நோட் வின் புல் வினோத் புல்லட் வினோத் புல்லட் புல் இனி புல் புல்லட் வினோத்.
கொண்டாரு. போதும் போதும் போதும். ஆதி அகரம் வந்து ஸ்பெல்லிங் சொல்லி படிக்கிறாங்க.
ம்
இல்லம்மா அம்மா நானே
ஊத்திடுவேடா.
அது இல்லம்மா.
குட்டி கொஞ்சம் அமைதியாக இரு குட்டி. பசங்களுக்கு மத்தியில் இந்த வேலையை பார்க்கறதெல்லாம் பெரிய பெரிய விஷயம். அங்கே எடுத்துனா கத்தி எடுத்துனா கத்தி எடுக்கிறாண்டி. பார்த்தியா எவ்வளவு?
தள்ளு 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 தள்ளுங்க.
வாங்க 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 வாங்க.
நீ இங்கே நில்லு, இங்கே நில்லு பவிசு, இங்கே நில்லு பவிசு.
ஆ வைய வைய வைய. இதான் எங்கள் வீடு, பார்த்துங்க.
இந்த காலெல்லாம் எடுத்து விடுங்க.
இதே மழை பெய்யறதுனால நம்ம வெளியில் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரு லைக் போடுங்க, லைனில் இருக்கீங்க ஒரு லைக் போடுங்க. பாருங்க சாமி. ஆ நல்வாழ்த்துக்கள். தேங்க்யூங்க தேங்க்யூங்க. சேம் டு யூங்க காயத்ரி. உங்கள் குடும்பத்துக்கு மகாதீப நல்வாழ்த்துக்கலாம் Gayathri.
Thank you thank you சொல்லுங்க, thank you சொல்லுங்க.
Bullet Vinod. ஆமாம், நன்றி நன்றி நன்றி.
அம்மா இந்த ரெண்டு
இது வந்து மழையாக இருந்தாலும் வெயிலாக இதாக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் இந்த இதை தீபத்திருநாள் கொண்டாடி தான் ஆகணும்.
அம்மா இந்த
வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா குப்பை கூலிலாம் வைப்பாங்க.
அம்மா இத வந்து
போதும்.
வெளிச்சம் பத்தலை. வீடு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக வச்சுட்டாங்க பாருங்க. இதை வச்சுக்கிட்டே இருக்காங்க. மனைவி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு விளக்கே கொளுத்துவா. ஆமாம், இன்றைக்கி வந்து படையல் வந்து எல்லாம் வச்சு பண்ணுவாங்க. என்னாச்சு?
வாரம் இருங்க, அங்க பாருங்களேன் இருங்க. உனக்கு தான் போனேன் இப்ப, நீ அங்க போ.
என்ன டே D D D D D D இது என்னப்பா மேனண்ணாவா?
திரிய புடுங்கி வச்சேன். இங்க
என் பையனுக்கு ஒன்றரை வயசு. அவன் பேசுகிறான் பாருங்க, கச்ச பச்ச கச்ச பச்சன்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க அவன். பாய் சொல்லு அப்பண்ணே, எங்க ஹாய் சொல்லு. ஆ பார்த்தீங்களா? அவன் பாருங்க, ஒருத்தன் தொங்கிட்டு இருக்கான் பாருங்க. சின்ன பிள்ளையில நான் அப்படி தான் தொங்கிட்டு இருந்தேன் எங்கள் வீட்டில்.
வைக்க இடம் இருக்காங்க வெளியில.
எங்க வையே ம மழையாக இருந்தானே என்ன இருந்தானே வச்சுடு. ஏய் கதவுல சாயாரா, சந்தனம் போட்டு வச்சுருக்காங்க நல்ல கதவுல.
கொஞ்ச நேரம் விளக்கு எரியறதுக்காக மழை விட்டுருக்கு போல.
ஆமாம் ஆமாம்.
அங்க சொக்க பண்ண ரெடி பண்ணிட்டாங்களா கோவில்ல?
கோயில்லையா? ஆ ரெடி பண்ணிருப்பான்.
நம்மளாம் கோவிலுக்கு போகணுமாப்பா?
கோயிலுக்கு போகணும்.
அந்த கட்டை எடுத்துட்டு வந்து வீட்டுல வைப்பாங்கல்ல,
அந்த
ஆமாம்.
அப்பதானே பேய் வராதுன்னு.
ஓ
அப்பா இதாங்க தேடிக்கிட்டு இருந்தேன் நானே, எடுத்துட்டு போய் வச்சிருக்கேன் பாருங்க.
ம் அதான் வந்து கொடுத்துருக்கான்.
எங்கே ஏத்திக்கிட்டேன்.
ஏப்பா என்னப்பா இது அண்ணம்மாலா?
Double double
மக்க மக்க மக்க.
என்னடா அண்ணம்மாளா?
double double குபல் will will.
அப்பனே நீ விளக்கு, டேய் விளக்கு யார் ஏத்துறா? பவிஷே விளக்கு யார் ஏத்துறா?
விளக்கு ஏத்துறா, யாரு ஏத்துறா?
நானும்மா நானும்மா அம்மா நானு
கையை சுற்றுறோம் குட்டிங்கிற
ஏ
அம்மா
அம்மாவுக்கே சுடுது.
யார் ஏத்துறான்னு அவன்கிட்ட சும்மா கேட்குறேன். யார் ஏத்துறாப்பா?
அம்மா
பவிஷே, பவிஷ் இங்க பாரு, விளக்கு யார் ஏத்துறா? இங்க பாரு
அம்மா நானாச்சி ஏத்துறமா கேட்கக்கூடாது.
தள்ளுங்க தள்ளுங்க, எல்லாம் தள்ளுங்க.
கைத்திரி ஒளியிலே தெரிவது.
இவனுங்களை வர வேணாம்னு சொல்லணும். இதை எடுங்களாங்க. எடுத்துட்டு இது போய் எடுத்துட்டு வரேன்.
ம் வீடு பார்த்தீங்களா? எந்த ஓடும் கிடையாது, இந்த பக்கமும் எந்த ஓடும் பாருங்க. இதுதான் நம்ம வீடு, தனி வீடு, பிரச்சனையே இல்லை. பக்கத்து வீட்டு கோழி சண்டை கிடையாது, வேலி சண்டை கிடையாது, என்ன ஒரு சண்டையும் கிடையாது. அப்படியே வியாபாரத்துக்கு போனோன்னா போயிட்டு வந்தோமா, சாப்பாடு இருக்கும் சாப்பிட்டோமா, ஜாலியாக ஓடுங்க வாழ்க்கை. வீட்டு வாடகை கிடையாது, ஒன்றும் கிடையாது நமக்கு.
லைனில் இருக்கீங்க, ஒரு லைக் போடுங்க. ரெண்டு வாட்டி அப்படி அப்படி டச் பண்ணால் லைக் கொடுவோம்.
சொல்லுங்க. இங்க இருக்கு, இது எல்லாம் தூக்கி போட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம்.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் அன்னை உன்னை வரவே. காயத்ரி, கோழி கூட்டுக்கு வைக்கணும்.
கோழி கூடுக்கா?
அம்மா கோழி கூட்டில் ஒன்று வைக்கணும், கொல்லை வாசலில் ஒன்று வைக்கணும்.
இல்ல மழை தூர்லையா?
என்ன மழை தூரண்ணா இப்போ நான் போய் வச்சுட்டு வரேன். பத்து நீ அதுக்கு.
செருப்புக்கு அண்ணாண்ட போடுங்க ஃபர்ஸ்ட். போதுமா?
ஓ
அங்க வில்வத்துக்கு
ஆ வில்வத்துக்கு வை வா.
ஒரே இதா வேற இருக்கு, பயமா இருக்கு வைக்கவே.
ஆ இங்கே வை, இங்கே வை, வில்வத்துக்கு வை. இப்போ இதுதான் வில்வ மரங்க, சிவன் மரம்.
காட்டுங்க, அங்க காட்டுங்க.
ம் வை, இங்கே வை, அப்படியே வை, அப்படியே வை.
அதுக்கு ஏதாவது போட்டுற போகுது.
அதுக்காக அங்கேயே வைக்கணும்ல, இங்கே வை, அப்படி வை,
ம் இங்க ஒண்ணு வச்சுட்டு வந்துட்டேன்.
இங்கே வை, அப்படி வைக்கணும். ம் லைட்டு தான் அடிச்சிட்ருக்கேன்.
லைட் அடிச்சுக்கோங்க.
ஆ தரேன். இந்த சாமிக்கே எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதான் நந்தி தேவன். அங்கே வச்சிட்டியா? வாசல் ரோட்டுக்கு வச்சிட்டியா?
இன்னும் ஒன்னே ஒன்று வச்சிருக்கேன்.
இது கொல்லை வாசலுக்கு ஒன்று, கோழி கொடுக்கு ஒன்று.
கோழி கூடுக்குலாம் வைக்க வேணாங்க.
சரி வை, எதுக்காக வை.
போ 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 உள்ள போ, உள்ள போ.
ம் இங்கே அந்த இது வீடு கட்டுறமே, அதுக்கு ஒரு வீடு அது ஒரு விளக்கு வை. அந்த இதில் போய் வச்சுக்கோ. காலைல எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை, இது நாங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கோம். ம் ம் அவ்வளோதான். நல்லா வேண்டிக்க. கொல்லவாசல் வச்சுவிடு.
அங்க உள்ள பொறி எடுத்துட்டு வந்துருங்க போய்.
இந்த பவிட்டு
ஆண்டவனே. இந்தா.
பொரியெல்லாம் கொட்டிட்டானுங்க. இது ஒரு அவனுங்கள்ட்ட வைங்க அங்க திங்க.
அது பவிஸ் கொட்டுறானோ இல்லையோ, இந்த ரெண்டு பயலுலாம் அப்படி தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் அடிச்சுக்கிட்டே இருக்கிறது எனக்கு கடுப்பாக போர் அடிக்குது. இனிமேல் என்ன பண்ணுறதுன்னா சுட்டு தான் விட போகிறேன். அடங்க மாட்டானுவான்.
அம்மா
மழையில விளக்கே தேய்க்கிறதே பெரிய விஷயம். பொரியெல்லாம் கொட்டிட்டானுங்க.
மழை தாங்க முடியல போல இருக்கு நம்ம தலைவர். பாய் சொல்லு
புது பாட்டில் கடத்திட்டு இது மேல பாருடா.
சாக்கி. ஆ படுத்து படுத்து.
வாங்கவே இல்லையா? நாம நம்ம முன்னாடி பார்த்தோமாடா. நான் ஏழு காஞ்சதுதான்.
காயத்ரி.
இத நீ தின்னு.
கடுப்புல நீ தான் பேசாம.
சரி சரி.
அம்மா நான் இதுதான்.
நானே இது எல்லாத்தையும் கொட்டிக்கிட்டு வந்து கடுப்புல உட்காந்துருக்கேன். பொரிய ஃபுல்லா அள்ளி கொட்டி வச்சுட்டானுங்க.